Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோ மூலியமா என்ன பார்க்க போறோம்னா பாட்டம் அவுட் ஸ்டாக் சப்ஜெக்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் மறக்காம பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் என்னோட வீடியோ ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த first one all cargo logistics. இது டே சார்ட் 96ல இருந்து massive downfall. Chart pattern lower high then lower low வந்து ஃபார்ம் பண்ணி ப்ரைஸ் படிப்படியாக கீழே செஞ்சு வந்திருக்கு. ஃபைனலாக 60ல வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து ஸ்டாக் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. So further break out 68. Once வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து உடைக்கும் போது ஃபர்தராக ஸ்டாக் 75 தென் 80 வரை மூவ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இந்த பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அட் the same time எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸும் நான் ஷேர் பண்ணல. இந்த video only for education purpose. இது வீக்லி சார்ட். ஸோ ஸ்டாக் வந்து சப்போர்ட் ஜோன்ல இருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து ஸ்டாக் 70 வந்து ப்ரோக் பண்ணும்போது 80 வரை மூவ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிறதா சொல்லலாம். Next one Angel one. இது டே சார்ட். ஸ்டாக்குடைய chart pattern lower high then lower low வந்து ஃபார்ம் பண்ணி படிப்படியாக சரிஞ்சு வந்திருக்கு. ஃபைனலாக வந்து 2000ல சப்போர்ட் எடுத்து ஸ்டாக்குடைய ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்ட்ல இருந்து அப் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. So further break out 2800. Once வந்து ஸ்டாக் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தராக ஸ்டாக் 3000 வரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். ஃபர்தராக வந்து ஸ்டாக் 3000 வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபைனலாக 3150 வரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லலாம். இது வீக்லி சார்ட். ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்ல ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கொடுத்து தென் புல்லிஷ் கண்டியில் ஸ்டாக் வந்து பதிவு பண்ணியிருக்கு. வால்யூம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெவியாக வந்திருக்கு. ஸோ ஃபர்தராக ஸ்டாக் 2000 வந்து ப்ரோக் பண்ணும்போது ஃபர்தரான மூவ்மெண்ட்டை ஸ்டாக்ல எதிர்பார்க்கலாம். ஓகே வர்ஸ், இந்த சப்ஜெக்ட் நம்ம இதோட முடியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.